இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள். மலைமகளும் அலைமகளும் கலைமகளும் இந்த ஒன்பது இரவுகளா இரவுகளாக நமக்கு அருள் புரிகிறார்கள். மலைமகள் முதல் மூன்று நாட்களும், அதை அடுத்து வரும் மூன்று நாட்களில் அலைமகள், அதற்கடுத்து வரும் மூன்று நாட்களில் கலைமகளும் நமக்கு அருள் புரிகிறார்கள். மலைமகள் இமயவனின் இமயவன் இமயமலையின் அரசனான இமயவனின் புத்திரியான பார்வதி தேவியை மலைமகள் என்றும், பாற்கடல் கடைந்த பொழுது அந்த அலைக்கடலிலிருந்து தோன்றிய மகாலட்சுமியை அலைமகள் என்றும், அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதியாக விளங்கும் சரஸ்வதி தேவியை கலைமகள் என்றும் அழைக்கிறோம். இந்த ஒன்பது நா இந்த நவராத்திரியில் இந்த ஒன்பது நாட்களும் நாம் கொலு வைக்கிறோம். ஒவ்வொரு படியிலும் கொலு பொம்மைகளை வைக்கிறோம். இதன் தாத்பரியம் என்ன? பொதுவாக நம்முடைய இல்லங்களில் வைக்கப்படும் கொலுக்களில் நாம் பார்ப்பது என்ன? முதல் படியில், அதாவது மேலே உள்ள படிகளில் தெய்வங்கள், முக்கியமாக பார்வதி தேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி, இது தவிர கலசம் வைப்போம். வைத்து இந்த முப்பெரும் தேவியரையும் வைத்திருப்போம். பிறகு படிப்படியாக ஒவ்வொரு படியிலும் கீழ்நிலை படிகளில் மற்ற தெய்வங்களை எல்லாம் வைப்போம். என்னென்ன தெய்வங்கள்? சிவபெருமானை வைப்போம், முருகன், வள்ளி தெய்வயானையுடன் விநாயகர், மகாவிஷ்ணு, இந்த தசாவதாரம், எல்லா பொம்மைகளையும் நாம் வைத்திருப்போம். ஸ்ரீராமர், சீதாதேவி, இந்த பொம்மைகளையும் வைத்திருப்போம். இவ் இதையெல்லாம் பொம்மையாக வைக்கிறோம். பிறகு அதற்கு அடுத்த படியில் ராகவேந்திரர், திருவள்ளுவர் போன்றவர்கள், அந்த ஞானிகளின் ஞானிகள், ரிஷிகள் அவர்களின் பொம்மையாக வைத்திருப்போம். அதற்கு பிறகு படிப்படியாக குறைந்து விலங்குகள், அதிலும் பெரிய விலங்குகள் சிம்மம், இந்த புலி போன்றவை வைத்திருப்போம். பிறகு சின்ன சின்ன விலங்குகள் போன்றவையெல்லாம் வைப்போம். இந்த மாதிரி பொம்மைகளை எல்லாம் வைத்த பிறகு படிகளை தவிர்த்து பொதுவாக எல்லா வீட்டிலும் இந்த பார்க் போன்ற செட்டப்பை செட்டப்கள் எல்லாம் செய்து வைத்திருப்பார்கள். அதில் என்ன மரம், செடி எல்லாம் வைத்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுது ஒரே இடத்தில் இந்த உலகத்தை கொண்டு வந்து காட்டிவிடுகிறார். மேல் நிலையில் இருப்பது தெய்வங்கள், அடுத்து தேவர்கள், அடுத்து ரிஷிகள், அதற்கடுத்து மனிதர்கள், அதற்கடுத்து விலங்குகள், பிறகு அதைவிட சிறிய விலங்குகள், பிறகு தாவரங்கள் போன்றவைகளை எல்லாம் இந்த கொலுவில் நாம் வைத்து இதை குறிக்கின்றது. இப்பொழுது நமக்கு இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களை பற்றிய அறிவு வந்துவிடுகிறது.
அதனாலேயே இந்த கொலு படிகளில் பலவிதமான பொம்மைகளை எல்லாம் வைத்து இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அறிவையே கொடுக்கிறது. அதனால்தான் அந்த ஒன்பதாவது நாளில் ஞானத்தை நாம் பெற வேண்டும் என்ற தாத்பரியத்தில் இவ்வாறாக கொலு வைக்கப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் மலைமகள் என்பவள் துர்க்கையாக வருபவள் கிரியாசக்தியாகவும், அதாவது நம் ஏதோ ஒரு வேலைகளை செய்வதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொள்வதற்கு முதல் மூன்று நாட்கள் நம்மளுடைய திறமைகளை எல்லாம் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். கிரியாசக்தி, இந்த கிரியாசக்தி திறமைகளை வளர்த்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது நம்முடைய இந்த கிரியையினால் நமக்கு சில செல்வங்கள் வந்து சேரும். அடுத்த மூன்று நாட்களில் லக்ஷ்மியை வணங்குகிறோம். செல்வங்கள் என்றால் நமக்கு எல்லா செல்வங்களும் வந்து சேரும். அதாவது பணம் என்பதல்ல, மற்ற ஏனைய செல்வங்கள் எல்லாம், பொருட்செல்வம், அருட்செல்வம், எல்லா செல்வமும் நமக்கு வந்து சேரும். ஏனென்றால் நம் கிரியாசக்தி, நம் திறமையை கொண்டு நாம் செயல்பட்டதன் மூலம் நமக்கு அதர் அதனால் ஒரு சில பலன்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த பலன்களை நாம் அடையும் பொழுது அதிலிருந்து நாம் ஞானத்தை பெறுகிறோம். அதற்கு அடுத்த மூன்று நாட்களில் நமக்கு ஞானம் உண்டாகிறது. அதாவது நமக்கு ஒரு வகையான அறிவு உண்டாகிறது. நாம் எதை செய்வது நன்மை, எதனால் நாம் மேன்மை அடைய முடியும் என்ற ஞானத்தை நாம் பெற வேண்டும். இந்த ஒன்பது நாட்களில் நம்முடைய இந்த மமகாரம், அம அகங்காரம் என்றெல்லாம் கூறுகிறோம், பொறாமை, மற்றவர்கள் மீது தவறாக எண்ணுவது போன்ற இந்த தீய எண்ணங்களை எல்லாம் நம்மிடமிருந்து நாம் அழித்து விட்டு வாழ்ந்தாலே நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். அதனால் நமக்கு ஒரு தெய்வீக ஞானமும் உண்டாகும். அதற்காகவே இந்த ஒன்பது நாட்களில் நாம் அம்பிகை வழிபட்டு நம்முடைய நல்ல குணங்களை வளர்த்து மேன்மை அடைய வேண்டும். வடதேசங்களில் இன்று இரண்டாவது நாளான இன்று பிரம்மச்சாரிணி என்று வழிபடுகிறார்கள். இந்த பிரம்மச்சாரிணி என்பவர் நம்முடைய பார்வதி தேவியே தான். ஆனால் இந்த நவதுர்க்கையின் இரண்டாவது அம்சமாக திகழ்பவள் பிரம்மச்சாரிணி. அடிப்படையில் இவள் மாணவியாக திகழ்கிறாள். அதாவது குருவிடம் சென்று ஆசிரமத்திலிருந்து ஞானத்தை பெறுகிறாள். குருவின் மூலமாக ஞானத்தை பெற்றிருக்கிறாள். இவளுடைய உருவத்திலேயே இவள் கையில் ஜபமாலை வைத்து கொண்டிருப்பாள். வலது கையில் ஜபமாலையும் இடது கையில் கமண்டலத்தையும் வைத்திருப்பாள். வெண்ணிற ஆடை தரித்து கொண்டிருப்பாள். அதாவது முதலில் சைலபுத்திரியாக முதலில் சைலபுத்திரியாக அதாவது அந்த இமயவனின் குழந்தையாக பிறந்த பார்வதி அன்னை சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தவம் புரிகிறாள். அந்த தவ புரிந்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது மாணவியாகி, அதாவது இரண்டாம் நிலை மாணவியாகி குருவிடமிருந்து ஞானத்தை பெற்றிருக்கிறார். இந்த பிரம்மச்சாரிணியை வணங்கி ஞானத்தை பெறுவோம்.